Hello friends, welcome to our Casual with B M channel. இன்றைக்கி நம்ம சேனல் நம்ம எல்லாருக்குமே இருந்த ஒரு டவுட் வந்து இன்றைக்கி இந்த வீடியோ மூலமாக கிளியர் ஆக போகுது. ஓகேங்களா? எல்லாம் ரீசெண்டாக வந்து High court நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு. நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும், ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட வேகன்சி. எயித்து மினிமம் வந்து தமிழில் வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும், இதற்கு வந்து விண்ணப்பிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்டுலேருந்து மாவட்ட வாரியாக வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். நம்ம சேனலில் ஆல்ரெடி அந்த நோட்டிஃபிகேஷனை எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோ போட்டிருக்கோம். அதே மாதிரி எப்படி அப்ளை பண்ணுறது, அப்புறம் அதில் இருக்கிற டவுட்ஸ் எல்லாம் என்னென்ன, அதெல்லாம் கிளியர் பண்ணுற மாதிரி வீடியோஸுமே வந்து போட்டிருக்கோம். அதனோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இப்போது நிறைய பேருக்கு ஒரு டவுட் வந்து இருந்துச்சு. அதாவது ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கும் சரி, டிரைவர் போஸ்ட்டுக்குமே சரி, அந்த எயித்து ஸ்டாண்டர்ட் வந்து குவாலிஃபிகேஷனாக வந்து கேட்டிருந்தாங்க. அந்த எயித்து ஸ்டாண்டர்டுக்கு வந்து எப்படி நம்ம வந்து டீட்டெயில்ஸ் கொடுக்கறது? நம்மக்கிட்ட டென்த்து மார்க் ஷீட் இருக்கும், ஆனால் எயித்து மார்க் ஷீட் வந்து இருக்காது. சர்டிஃபிகேட் நம்பர்லாம் எப்படி போடுறது அப்படின்ற டவுட் எல்லாருக்குமே வந்து இருந்துச்சு. அவங்க இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு சில சேஞ்சஸ் வந்து பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, தேர்ச்சி பெற்ற மாதம் மற்றும் ஆண்டு, எந்த இயர் வந்து பாஸ்ட் அவுட் ஆகிருப்பீங்க டென்த்து அப்படின்றத கால்குலேட் பண்ணி போட்டுருங்க. டென்த்து மார்க் ஷீட் இருக்கு இல்லையா, அது அது மூலமாக நீங்கள் வந்து அதில் என்ன இருக்கோ அதுக்கு ரெண்டு வருஷம் முன்னாடி அந்த டேட்டை வந்து நீங்கள் வந்து போட்டுடலாம். மாதம் வந்து ஒரு மார்ச் மாதமோ இல்லை மே மாதமோ நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. ஓகேங்களா? எஜுகேஷன் போர்டு வந்து ஸ்டேட் போர்டு நம்ம போட்டுக்கலாம். அதே மாதிரி இங்கே சான்றிதழ் எண் அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து நம்பரும் போடலாம், இல்லை ஐஃபோனும் வந்து கொடுத்துக்கலான்னு அவங்களே வந்து உங்களுக்கு ரெட் கலரில் வந்து ஷோ ஆகும். நீங்கள் வந்து ஐஃபோன் கூட கொடுத்துக்கலாம். இருந் இருக்கிறவங்க போட்டுக்கோங்க, இல்லாதவங்க ஐஃபோன் போட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவங்க அவங்களே வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, அதுதான். அதே மாதிரி மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன், இங்கிலீஷ் மீடியமாக தமிழ் மீடியமான்றதை போட்டுக்கோங்க. அடுத்து வந்து மோட் ஆஃப் ஸ்டடி, ரெகுலர் தான் படிச்சிருப்பீங்க எல்லோரும், ரெகுலர் போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து ஸ்கூலோட நேமு, அதுக்கப்புறம் வந்து நீங்கள் age relaxation sorry P S T M ரிலா relaxation reservation வந்து இருந்தால் எஸ்ன்னு வந்து கொடுத்துக்கோங்க. அதாவது தமிழ் வழியில் படித்ததுக்கான சர்டிஃபிகேட் வந்து வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் வந்து வச்சுக்கலாம். ஓகேவா? சர்டிஃபிகேட் இருக்கிறவங்க நம்பர் கொடுங்க, இல்லாதவங்க வந்து ஐஃபோன் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? அவ்வளோதான், சிம்பிள். யாருக்காச்சும் அப்ளை பண்ணணுன்னாலும் டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, என்னை கான்டாக்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட்டு, அப்புறம் வந்து இதற்கான கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், இன்கம் சர்டிஃபிகேட் ஏதாச்சும் தேவைப்பட்டாலும் சொல்லுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணலாம், நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி கொடுக்குறேன். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் வந்து தெரியப்படுத்துங்க. எல்லாருமே டவுட்டில் வந்து இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.